Hey heroes and vigilantes, நான் தான் உங்கள் ஆதி. கைஜு நம்பர் 8 சீசன் 2ஓட எபிசோட் 11 பிரேக் டவுன் தான் அந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ண பிரேக் டவுன் குள்ள இறங்கிடலாமா? போன எபிசோட் எங்கே முடிச்சு அங்கே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு பெரிய ரயில் கன்குள்ள நம்ம மினா உட்காந்துட்டு இருந்தால அங்கேருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர்ஸ்க்கு அந்த பக்கம் டச்சிகவா பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னை வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கா. பில்டிங் மேலே ஒரு பெரிய கன்னை வச்சு அவளுக்கான பவருக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் கன் அது. அதை வச்சு சுட்டு கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற 5-6 கைஜூஸை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஷூட் பண்ணி போட்டு தள்ளிட்டு இருக்கா. அதோட பவர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. செகண்ட் ரவுண்டுக்கு புல்லட்ஸ் காலி ஆயிரும் சொல்ல பரவாயில்ல இதுவே போதும் அதுங்களை போட்டு தள்ளன்னு சொல்லி ஒரே அடியில் 2 கைஜுவை போட்டு தள்ளிடுறா. ஊர் முழுக்க தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அங்கே இருக்க எல்லா கைஜூஸையும் போட்டு தள்ளிடுற. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காஃப்கா வந்துட்டு பார்த்தல கேப்டன் காஃப்காவோட வைஸ் கேப்டன் மீனா பவரை பார்த்தி அப்படின்னு கேட்கும்போது என்னடா வளரிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சவுண்டு.
என்னடா
பார்த்தா மைக் ஆன்ல வச்சு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் வெளியேற்று அப்படின்னு சொல்லி அமுச்சு விட அவனும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் எஸ்கேப் பண்ணுறதுக்காக போகிறான். கண்ட்ரோல் ரூம்லன்ட்டு பரவாயில்ல எல்லாருமே நல்லா செயல்பட்டுட்டு இருக்கோம், சீக்கிரமே நம்ம ஜெயிச்சிருவோம், இது சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு சொல்ல இது அவ்வளோ ஈஸியாலாம் முடியாது, அந்த கைஜு நம்பர் 9ஓட பவர் இந்த அளவுக்குலாம் இருக்காது, அது வேற ஏதோ பெருசாக பிளான் பண்ணுது அப்படின்னு சொல்ல மினாவும் ஜென்னருமையாக அதுதான் சொல்கிறா, கிக்கோரும் அதுதான் சொல்கிறான், அசேகாவும் எனக்கு ஏதோ சரியா படல அப்படின்னு சொல்ல கைஜு நம்பர் 9 ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு என்ன அவன் இன்னுமே வெளியே வரல, எங்கே இருக்கான் அப்படின்ற மாதிரி கைஜு நம்பர் 8 நம்ம காஃப்காவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜென்னருமி இருக்கிற இடத்துல அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ்லேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பீச்சுக்கிட்டு அடிக்குது. என்னடான்னு பார்த்தா உள்ளுக்குள்ளேருந்து இப்போ ஒரு பெரிய கைஜு வந்துக்கிட்டு இருக்கு. இதோட டை இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டை கைஜு தான், ஃபோர்ட்டிடியூட் லெவல் 9.0க்கு மேலே இருக்கு. அண்ட் இது அடுத்த நம்பர் கைஜு. அண்ட் அந்த இடத்துல ஒன்று வரது மட்டும் இல்லாமல் கிக்கோர் இருக்கிற இடத்துலையுமே ஒரு நம்பர் கைஜு வந்துட்டு இருக்கு. அண்ட் மற்ற பொஷினா இருக்கிற இடத்துலையும் ஒரு நம்பர் கைஜு வந்துட்டு இருக்கு.
ஒஷினா
அண்ட் மற்ற நம்ம மினாக்கு இதுக்கும் ஒன்று இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா சிகாவா ஷினோனமே அவங்க இருக்கிற இடத்துலையும் ஒன்று வந்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் 5 நம்பர் கைஜூஸ் அந்த இடத்துல அப்பியர் ஆகிட்டு இருக்கு. ஹிஸ்ட்ரிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கைஜு ஒவ்வொரு டைம் தான் வரும் இந்த மாதிரி number kaijus. But first time பார்த்தீங்கன்னா 5 கைஜூஸ் நம்பர் கைஜு 5 அப்பியர் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பவர்ஃபுல் மெம்பர்ஸ் அட்டாக்காக அப்பியர் ஆயிருக்கு. நருமி கிட்ட வந்திருக்கிறதா பார்த்தீங்கன்னா நம்பர் லெவல் கைஜு வாட்டர் பவர் இருக்கு போல. நம்பர் 12 பார்த்தீங்கன்னா ஒஷினா கிட்ட இருக்கிறது. அதுதான் வந்துட்டு நம்பர் 10 ப்ரோட்டோடைப் தான். இதுதான் நம்பர் 12 ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனது. நம்பர் 13 தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷினோனமே ஐ மீன்ஸ் காஃப்கா இருந்தால அந்த இடத்துல அங்கே அப்பியர் ஆனது நம்பர் 13. இதுக்கு முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கோம்ல ஒரு கைஜு பார்த்தோமே அதுதான் இது. அண்ட் நம்பர் 14 தான் பார்த்தீங்கன்னா மினா கிட்ட இருக்குது. அது காற்றுலேயே மோனோலித் மாதிரி பறந்துக்கிட்டு இருக்குல்ல அந்த கைஜு. அண்ட் அடுத்து கிக்கோரு கிட்ட வந்தது தான் அவளை மாதிரியே இருக்கிற ஒரு கைஜு நம்பர் 15. ஸோ அந்த மாதிரி 5 நம்பர் கைஜூஸ் 5 கேப்டன்ஸ் கிட்ட அப்பியர் ஆகிட்டு இருக்கு. 15 கைஜு அந்த நம்பர் 15 கைஜு கிக்கோர் அட்டாக் பண்ண எப்படியோ எஸ்கேப் ஆயிடுறா. பின்னாடி இருந்தவங்களால எஸ்கேப் ஆக முடியல. 5 6 பேரை பார்த்தீங்கன்னா ஒரே அடியில் அது போட்டு தள்ளிடுது. 6 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்ல அசால்ட்டாக போட்டு தள்ளிச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்னருமி என்ன சொல்கிறா, ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பர்ஸை போட்டு தள்ளுறதுக்காகவே இந்த கைஜூஸை உருவாக்கியிருக்கான். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைஜு வந்துட்டு இருக்கு. அப்போ இருக்கிற எல்லா ஸ்ட்ராங்காக மெம்பர்ஸையும் போட்டு தள்ளுறதுக்காகவே அமைச்சிருக்கான். இப்போதைக்கு நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம தனியாக தான் சண்டை போட்டு ஆகணும் அப்படின்றாங்க. கண்ட்ரோல் ரூம்ல தான் என்னென்ன சொல்கிறாங்க, வழக்கமாக ஒரு நம்பர் கைஜு அனுப்புறதுக்கே 2-3 கேப்டன் அனுப்பணும். ஆனால் இப்போ ஒருத்தரால் எப்படி இதை பண்ண முடியும், அண்ட் ஃபஸ்ட் இயரோட ஒரு ரூக்கியால் எப்படி இதை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல my idiot student அப்படின்னு பார்த்தீங்கன்னா நருமி இப்போ கிக்கோரிட்ட சொல்லிட்டு இருக்கா. இதை சொல்கிறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது, பட் இப்போ வேறு வழி இல்லை, நாம தனியாக தான் இதை சண்டை போட்டு தோக்கடிச்சாகணும் ஒவ்வொரு நம்பர் கைஜு அப்படின்னு சொல்ல இப்போ ஒவ்வொரு நம்பர் கைஜுவும் அந்தந்த பர்டிகுலர் ஆள்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் போட்டு தள்ளணும், வேறு வழி இல்லை. கிக்கோரும் வந்துட்டு எனக்கு தெரியும், நானே இதை சண்டை போட்டு தோக்கடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல இப்போ ஒவ்வொரு கைஜுவுமே பார்த்தீங்கன்னா தோக்கடி ரெடி ஆகிறாங்க. கிக்கோரு 84% காம்பேட் பவரை ரிலீஸ் பண்ணுறா. இப்படியே போனால் அவள் கேப்டன் ஆயிடுவா போலேயே அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு நம்பர் கைஜுவையும் போட்டு தள்ளுறதுக்காக ஒவ்வொருத்தங்களுமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கிக்கோரு தான். கிக்கோரை பார்த்தீங்கன்னா அதை அட்டாக் பண்ண ட்ரை பண்ண அது ஃபஸ்ட்டு இவ்வளோ அட்டாக் பண்ணிடுது. அது செம்ம பவர்ஃபுல்லாக அண்ட் ஸ்பீடாக இருந்துகிட்டு இருக்கு. அது இவ்வளோ எகைன் அண்ட் எகைன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோ எஸ்கேப் ஆக பார்க்குறா. இது நம்மளை இன்டிமிடேட் பண்ணக்கூடாது, நான் தான் இது கூட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி அதை திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அட்லாஸ் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு அட்டாக் விடுது, அவள் பறந்து போய் விழுந்துட்டு இருக்கா.
நெஞ்சு
நெஞ்செலும்பு உடஞ்சிருக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா திரும்ப அவ கீழே விழுந்து ஆக்ஸ் எடுக்க பார்க்க உன்னோட இந்த குட்டி ஆக்ஸை வச்சு என்ன தோக்கடிக்க முடியுமான்னு அது இப்போ அதோட பவரை வச்சு ஒரு பெரிய கோடாரியை கிரியேட் பண்ணுது. அண்ட் இப்போ நறுமிக்கிட்ட இருக்க அது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பவர் இருக்கிற ஒரு கைஜு போல் இவனு ஷூட் பண்ணுறான், அதுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. அது அவனை வாட்டர் வச்சு அட்டாக் பண்ண அவன் வாயிலெல்லாம் ரத்தம் செம்ம அடி விழுந்துட்டு இருக்கு. பார்த்தா பார்த்தீங்கன்னா இதுக்கு வாட்டரை கண்ட்ரோல் பண்ண பவர், உன்னால் பிளட் ஃப்ளோ ஆகிறத பார்க்க முடியும், ஆனால் தண்ணியை உன்னால் பார்க்க முடியாதுல அப்படின்னு சொல்லி தண்ணியை யூஸ் பண்ணி இப்போ அவன் கூட சண்டை போடுறான். ஒஷினாவை காட்டுறாங்க. இவனை மாதிரியே ஆப்போசிட்ல இருக்கிற கைஜுவும் ரெண்டு கத்தி வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இவன் கூட அவன் எஸ்கேப் ஆயிரா, பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடி விழுந்துருது. இது என்ன இப்படிலாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க. வரலாற்றே அங்கே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரூம் என்ன சொல்றாங்க, வரலாற்றே முதல் முறையாக இந்த மனுஷங்களை எதிர்க்கிறதுக்காக கைஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி இருக்கு. வழக்கமாக எல்லாம் மிருகங்க பூச்சிங்கன்னு அதுங்களை எதிர்க்கிறதுக்கு நாம தான் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகும். இப்போ மனுஷங்களை அழிக்கிறதுக்காகவே ஒரு கைஜு ரெடியாகி இதெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கைஜு நம்பர் 9 மனுஷங்களை ஸ்டடி பண்ணி அவங்களை அழிக்கிறதுக்காகவே இது எல்லாத்தையும் அமைச்சிருக்கு. இப்போ டோக்குவை காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த பங்கரில் இருந்துட்டு இருக்காரு. அங்கே மிச்சம் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பொண்ணு கொண்டு ஆகலன்னு சொல்கிறாங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா 5 நம்பர் கைஜு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்பிக்கை விட்டுறாங்க. அவ்வளோதான்டா டே எல்லாம் சத்தமடா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ டோக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சோல்ஜர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போறாரு.
இருக்க
நமக்கு ஒன்றும் ஆகாது, வெளியே இன்னும் மக்கள் நமக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் தானே காஃப்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே மற்றவங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வெளியே காஃப்கா மக்களை அப்புறப்படுத்துற வேலையில பார்த்துட்டு இருக்காங்க.
அங்க
ஷினோனமே என்ன சொல்றா, 3 கிலோமீட்டர் ரேடியஸ்ல யாரும் இருக்க வேணாம், அந்த கைஜு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்க. அந்த ரன்னிங் கைஜு இருக்குல்ல, அது இவங்களை அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. இதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்பர் 13. ஸோ அது இவங்களை அட்டாக் பண்ண ஓடி வருது. அகைன் காஃப்கா மக்களை கிளியர் பண்ண அங்கே ஒரு பாட்டிமாக்கு பயங்கர பயமாக இருக்குது. ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு பயப்படாதீங்க, இவங்களா தான் நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கார்ட்ஸ் எடுத்து காட்டுறாங்க.
இவங்க
அந்த கார்ட்ஸ்லாம் வச்சு இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அண்ட் இதை காஃப்கா பார்த்துட்டு அவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துட்டு போகுது. அண்ட் அந்த பொண்ணு உள்ளே போயிட்டு இருக்க. இப்போ எக்ஸ்ட்ரா அட்டாக் அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்க. எல்லாரும் ஓடி போகும்போது அந்த பொண்ணு கையில் அந்த கார்ட்ஸ் கீழே வந்துருச்சு. அதை காஃப்கா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் உண்மைதான் சொன்னீங்க, டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்ல thank you அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உங்களுக்கு ஒரு கார்டு இருக்கா அப்படின்னு காஃப்கா கேட்குறா. இல்லைன்னு சொல்கிறான். உங்களுக்கு வந்தால் நான் கண்டிப்பாக அதை கலெக்ட் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. ஷினோமையோ டக்கபானாவையும் அது பார்த்தீங்கன்னா அடிச்சு துவைச்சிட்டு இருக்கு. அவனை தூக்கி கழுத்தோட பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஷினோனமே பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோதான் செத்துட்டேனா அப்படின்னு நினைக்க பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டு ஜென்னருமே அவளை பிளட்டூன் லீடர் ஆக்கணும் நினச்சி பார்க்குறா.
இப்போ
நினச்சி பார்த்துட்டு தள்ளி போட்டு டச்சுபானா அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா அவள் அந்த கன் எடுத்து அட்டாக் பண்ணுறா. எந்த எஃபெக்ட்டும் இல்லை. அது எகைன் அவளை அடிச்சு போட்டுருது.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறா. நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினச்சேன், ஏன்னா நான் கேப்டன் ஆகணும்னு நினச்சேன், இப்போ நான் பிளட்டூன் லீடர் ஆகிட்டேன், அதுவே எனக்கு போதும், ஜென்னருமி என்னை நோட்டீஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி எகைன் அதை அட்டாக் பண்ணுறா. என்னால் உன்னை சாகடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னால் உன்னை ஸ்லோ பண்ண முடியும், என்னால் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண முடியும், உன்னை ஸ்லோ பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அதை எகைன் அட்டாக் பண்ணேன்.
நான்
அது பார்த்தீங்கன்னா இவளுக்கு பின்னாடி வந்து ஓங்கி ஒரே அடி, அந்த இடத்துலயே பெரிய குழி விழுந்துருது. அவள் அந்த குழிக்குள்ளே விழுந்துட்டு இருக்கா. அண்ட் இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா அதை அவளை அட்டாக் பண்ண வர, நான் ஒரு டிஃபென்ஸ் ஆஃபீஸர், நான் இப்படி நினைக்கக்கூடாது, ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு உயிர் வாழணும் போல இருக்குது, நான் சாக விரும்பல அப்படின்னு சொல்ல, அங்கே தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது அவளை அட்டாக் பண்ண வரும்போது காஃப்கா பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுறான். இப்போ காஃப்கா பார்த்தீங்கன்னா அவளை தூக்கிட்டு போயிட்டு இருக்க, அவங்க காஃப்கா நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, என்னை பின்னாடி இருக்க சொன்னீங்க, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது, ஸோ நான் சண்டை போட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ சண்டை போடவும் வந்துட்டான்.
அவங்க பற்றி
அவன் மற்றவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறான், காஃப்கா ஹிபினோ இல்லை கைஜு நம்பர் 8 களத்தில் இறங்கிட்டேன் அப்படின்னு பண்ணிடுறான்.
ரிப்போர்ட்
இவனை பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து அந்த கைஜு நம்பர் 9 பார்த்துக்கிட்டு இருக்கு. அது பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அண்ட் இந்த சீசன் 2வே முடிக்கிறாங்க. I think அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா இது முடிய போகுது. அடுத்த சீசன் 15 எபிசோட் என்னமோ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மேபி சீசன் 3 வரலாம், இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்க அனிமேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த சீசனில் தான் பயங்கரமான நிறைய ஃபைட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீசனுமே முடியுது. வெல் நல்ல ஒரு சீசன் தான், நிறைய விஷயங்கள் காட்டியிருந்திருக்காங்க. ஃபைட்ஸ்லாம் கூட பயங்கரமாக தான் இருந்துச்சு. வேற லெவல் தான் இந்த வீடியோலாம் சொல்ல வந்து நிறைய விஷயம் மிஸ் பண்ணால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை பாய்.
Hang him from the yard arm.